ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Vibin cars யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா maruti wagon r உங்க, சிங்கிள் ஓனர் காரு. நம்மளோட சேனலை முத முறை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா maruti wagon r உங்க, VXi ஆப்ஷனலுங்க. 2022 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. TN 19 BW 0258ங்க நம்பரு. ஃப்ரண்ட்டில் ஹெட்லைட்லாம் பாருங்கள், நல்லா ப்ரைட்டாகவே இருக்குது. ஸோ வெரி லோ கிலோமீட்டர் ஓடின வெஹிக்கிளுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60% ஆவரேஜாக இருக்கும் நாலு டயரும். வண்டியோட பாடி லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. ஒரு சில இடங்களில் மட்டும் ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. ஸோ எடுக்கிறவங்க ரஃபிங் போட்டு ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். 4 பவர் விண்டோ வந்துடும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துடுங்க. டேஷ்போர்ட்லாம் அவங்க யூஸ் பண்ணவே இல்லை, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சீட் கவர் பாருங்கள், நல்லாவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 5 பேர் தாராளமாக போகலாம். ஸோ கொஞ்சம் ஹைட்டாக இருக்கவங்களாம் பெட்டரான வண்டி wagon r னு சொல்லலாம். பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார் வந்துடுதுங்க. இது வந்து mid variant. So reverse camera வராதுங்க. பூட் ஸ்பேஸை பார்க்கலாம். பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 240 லிட்டர்ஸ் வருங்க. ஸோ 2 சூட் கேஸ் வச்சுக்கலாம். பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. ஃப்ளட் அந்த மாதிரி அந்த இஷ்யூவும் கிடையாது வண்டியில். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வீடியோவில். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70% கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்து அரிப்பு அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. வண்டி தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. நம்மளுடைய வியூவர்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Maruti wagon r பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃப்டர் GST அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6.75 லட்சம் விற்றுட்ருக்கு இந்த வேரியண்ட்டு. இவங்க கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,95,000 கேட்டிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். 47,500 கிலோமீட்டர் சம்திங் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டியூவல் ஏர் பேக் ABS வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம், 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட உள்ள அந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம kallakurichiயில் பார்க்கணுங்க. 2022 சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸுமே லைவில் தாங்க இருக்குது. மறந்துடாமல் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் இருக்குங்க. உங்கள்கிட்ட குறைந்த முன்பணத்துலேயே இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம்.
வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் வியூவர்ஸ், தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. வேறு ஏதாவது காசு வேணுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நம்ம வீடியோ எடுத்து போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் வீடியோ.